கொஞ்சம் காதை திறந்து கேளுங்க. சமையல் கலைஞர்னா மைக்ரோவேவ்ல சூடு பண்ணி வைக்கிறது இல்ல. இது ஒரு தீவிரம், உழைப்பு, இன்னும் நிறைய சத்தம் போடுறது எல்லாம் கலந்த கதை. சாதாரணமான பொருட்களை எடுத்து அருமையான சமையல் அற்புதங்களை உருவாக்குறது தான் இது. நாங்க ஒரு இசைக்குழுவோட இசை அமைப்பாளர் மாதிரி ஒரு டீம் முழுசையும் வழிநடத்தி உங்க மனச வெல்லுற மாதிரி ஒரு சுவை சிம்பொனியை உருவாக்குறோம். வாடிக்கையாளர்கள் சாப்பிடணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே எங்க நாள் ஆரம்பிச்சிடும். அதிகாலையில எல்லாம் தயாரிப்பு வேலைகள் தான். வெறும் காய்கறி நறுக்கிறதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க ரொம்ப தப்புன்னு சொல்றதுக்கு இதுதான் சரியான நேரம். இதுல முக்கியம் என்னன்னா பொருட்களை மதிக்கணும், அதோட சிறப்புகளை புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு சமையல்லையும் அது சிறப்பா இருக்கிற மாதிரி தயார் பண்ணணும். ஒவ்வொரு பொருளுக்கும் இங்க ஒரு இடம் இருக்கு. நாங்க வெறும் பொருட்களை கலக்கறது இல்ல, சுவைகளை அடுக்கு அடுக்கா கட்டி எழுப்புறோம். ஒவ்வொரு மசாலா, ஒவ்வொரு கீரை, ஒவ்வொரு சாஸ் எல்லாத்துக்கும் ஒரு வேலை இருக்கு. எங்க சமையல் வழியா ஒரு கதைய சொல்றோம். அது நிச்சயமா ஒரு பெரிய வெற்றியா இருக்கும். இங்கதான் மாயம் நடக்குது. நாங்க வெறும் சமையல் செய்யறதில்ல, ஒரு அனுபவத்தை உருவாக்குறதுக்கான பயணத்துல இருக்கோம். ஒவ்வொரு உணவும் சரியா இருக்கணும். ஒவ்வொரு தட்டும் ஒரு கலைப்படைப்பா இருக்கணும். இது துல்லியம், நேரம், இன்னும் நிறைய ஆர்வம் இதெல்லாம் சேர்ந்தது. ஒரு சர்ஜன் மாதிரி துல்லியமா நாங்க நறுக்குறோம், கூறு கூறா வெட்டுறோம், துண்டாக்குறோம், மசாலா சேர்க்கிறோம். இதையெல்லாம் சாதாரணமா நினைக்காதீங்க. இது ரொம்ப மன அழுத்தம் நிறைந்த சூழல். தப்புக்கு இங்க இடம் இல்ல. ஒரு சின்ன தப்பு பண்ணுனா போதும், முழு சமையலும் கெட்டு போயிடும். ஆனா இதுல தொழில்நுட்பம் மட்டும் இல்ல, இது அன்பு, உணவு மேல மரியாதை, இன்னும் ஏதாவது சிறப்பான ஒன்றை உருவாக்கணும்னு அதிக ஆசை இருக்கு. ஒவ்வொரு உணவிலும் எங்க முழு இதயத்தையும் ஆன்மாவையும் பொழிஞ்சு விடுறோம். நாங்க வெறும் சமையல் செய்யறதில்ல, நினைவுகளை உருவாக்குறோம். சமையலறை தான் எங்க மேடை. ஆர்டர்கள் குவிக்க ஆரம்பிச்ச உடனே தான் உண்மையான நிகழ்ச்சி ஆரம்பிக்குது. இது மன அழுத்தம் நிறைந்த சூழல். நேரம் தான் இங்க முக்கியம். ஒரு சின்ன தப்பு பண்ணுனா போதும், முழு சமையலும் கெட்டு போயிடும். நாங்க எல்லாரும் ஒரு நல்லா இயங்குற இயந்திரம் மாதிரி ஒவ்வொருத்தரும் தங்களோட வேலைய முழு முயற்சியோட செய்யறோம். ஒரே நேரத்துல பல சமையல்களை கவனிச்சுக்கிட்டு ஒரு திறமையான தொழில்முறை வீரர் மாதிரி சமைச்சுக்கிட்டே இருப்போம்.
காத்துல பூண்டு, வெங்காயம், இன்னும் நிறைய மணக்கும் பொருட்களோட வாசனை நிறைஞ்சிருக்கும். இங்க சூடா இருக்கும், அதிக வேலை இருக்கும், ஆனா சந்தோஷமா இருக்கும். குழு வேலை தான் இங்க முக்கியம். நாங்க வெறும் தனித்தனி நபர்கள் இல்ல, ஒரு குடும்பம், ஒரு குழு. நாங்க பேசிக்கிட்டே, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டே, சில சமயங்கள்ல சத்தம் போட்டுக்கிட்டே இருப்போம். ஆனா முக்கியமா எல்லாத்தையும் சரியா செஞ்சு முடிச்சிடுவோம். மன அழுத்தத்துல நாங்க சிறப்பா செயல்படுவோம், சவால்களை எதிர்கொள்வோம், எப்பவும் வெற்றி பெறுவோம். நான்காவது பகுதி, கண்களுக்கு ஒரு விருந்து, உணவை கலையாக மாற்றுதல். அலங்காரம் தான் கலையோட ஆரம்பம். இது வெறும் சாப்பாட்டை தட்டுல போடுறது இல்ல. எப்படி அழகா காட்டுறது, சரியான அளவுல வைக்கிறது, பார்க்கறதுக்கே கண்ணுக்கு இனிப்பா இருக்கிற மாதிரி வைக்கிறது, இதையெல்லாம் தான். நாங்க சமையல் கலைஞர்கள் மட்டும் இல்ல, கலைஞர்களும் கூட. நாங்க சாஸ்களை வச்சு வரையறோம், கீரைகளை வச்சு அலங்கரிக்கிறோம், ஒவ்வொரு பொருளையும் துல்லியமா வைக்கிறோம். ஒவ்வொரு சின்ன விஷயமும் முக்கியம். நாங்க வயித்துக்கு மட்டும் இல்லாம கண்ணுக்கும் ஒரு விருந்து கொடுக்க விரும்புறோம். எங்க வாடிக்கையாளர்கள் தங்களோட தட்டை பார்த்து ஆஹா அப்படின்னு சொல்ல வேண்டும்னு விரும்புறோம். அழகா அலங்கரிக்கப்பட்ட ஒரு தட்டு சாப்பாடு ரொம்ப அழகா இருக்கும். அது சமையல் கலைஞரோட திறமைக்கும் புது யோசனைகளுக்கும் ஒரு சான்று. இது சாதாரணமான ஒன்றை எடுத்து அசாதாரணமான ஒன்றை உருவாக்குறது மாதிரி. இது ஒரு சாப்பாட்டை மறக்க முடியாத ஒரு அனுபவமா மாத்துறது மாதிரி. ஐந்தாவது பகுதி, கடைசி வணக்கம், சமையலறையிலிருந்து மேசைக்கு சமையல்காரரின் மீள் நிகழ்வு. எங்க வேலையில என்ன சந்தோஷம்னா, வாடிக்கையாளர்கள் முதல் வாய் சாப்பிடும்போது அவங்களோட முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை பார்க்கறது தான். அதுதான் முக்கியம். நாங்க ஏதாவது சிறப்பான ஒன்றை உருவாக்கிட்டோம்னு தெரிஞ்சுக்கிறதுல இருக்க திருப்தி வேற எதுலயும் கிடைக்காது. இது வெறும் வயித்த பசியை ஆத்துறது இல்ல, அவங்களோட உள்ளத்தை தொடருது. நல்ல விமர்சனமா இருந்தாலும் சரி, கெட்ட விமர்சனமா இருந்தாலும் சரி, நாங்க அத பத்தி கவலைப்பட மாட்டோம். அது எங்களை வளர உதவும், கத்துக்க உதவும், இன்னும் சிறப்பா செய்ய உதவும். நாங்க எப்பவும் சரியானதை செய்ய முயற்சி பண்ணுவோம். சமையல்ல என்ன சாதிக்க முடியுமோ அதை விட அதிகமா சாதிக்க முயற்சி பண்ணுவோம். சமையல் கலைஞர்னா அது வெறும் வேலை இல்ல, ஒரு பாசம். இது எங்க எல்லாருக்கும் உள்ள ஒரு பெரிய தீ மாதிரி. இது சமையல் மேல இருக்க அன்பு, புதுசா ஏதாவது உருவாக்குறதுல இருக்க சந்தோஷம், மற்றவர்களை சந்தோஷப்படுத்துறதுல இருக்க திருப்தி, இதையெல்லாம் சேர்ந்தது. சரி, எல்லாரும் வெளிய போங்க.